கண்மூடித்தனமாக எதற்கு அஞ்சுகிறீர்கள் மக்களை பார்த்து? இது மக்கள் நாயக நாடுதானே, குடிநாயக நாடுதானே. மருத்துவர் வந்த பிறகு அவர் அவ்வளவு பெரிய மனிதர், ஏற்கனவே உயர்ந்த மனிதர், எல்லா கொள்கையிலும் கற்று தெளிந்து தேர்ச்சி அடைந்த மனிதர், இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், கொட்டுகிற மலையில் தரையில் விழுந்து தார்ச்சாலையிலே படுத்தாரே, அரசுக்கு இது அவமானம் இல்லையா? சரி, எல்லோரையும் கைது செய்தீர்கள். அவருடைய மகன், அவரும் மருத்துவர் தான், மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமி மிகப்பெரிய புரட்சியாளனாக பத்து பேருந்துகளிலே போய்கொண்டிருக்கும் போது அண்ணா சாலை நெருங்குகிற பொழுது ஒரு நொடி பொழுதே முடிவெடுத்து அத்தனை பேரை இருந்த காவலர்களை புறந்தள்ளி விட்டு, அதுக்கு வழக்கு போட்டிருக்கீங்க, உங்க வழக்கை நாங்கள் சந்திக்கிறோம், அது வேறு செய்தி. கிட்டத்தட்ட எழுநூறு பேர் மீது நான் உட்பட ஏற்கனவே மருத்துவர் கிருஷ்ணசாமி நீதிமன்றத்தை நாடிவிட்டார். இரண்டு நிமிடங்களை சிந்தித்து பத்து பேருந்துகள் இறக்கி ஆயிரக்கணக்கான பேரை அண்ணா சாலையிலே வாழ்நாள் காப்பீட்டு கழகம் எல்ஐசி கட்டடத்துக்கு முன்னால் சாலை மறியல் பண்ணாரு. இது வல்லவா புரட்சி? இதன் மூலம் எங்களுடைய தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலே அரசுக்கும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அருள் கூர்ந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஜனநாயக கட்சிகளை மக்கள் உரிமைகளுக்காக போராட அனுமதியுங்கள். மருத்துவர் கிருஷ்ணசாமியை கைது செய்ததும் பிறகு அவருடைய மகன் மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமி அண்ணா சாலையிலே இறங்கி காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி சாலை மறியல் என்கின்ற அந்த புரட்சி செய்வதற்கும் காவல்துறையினுடைய செயல்பாடே தான் காரணமாக இருக்கிறது. எனவே இத்தகைய ஜனநாயக விரோத போக்கை தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டனம் தெரிவித்து இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசையும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன். ஒரு இளைஞன், என் தம்பி செந்தமிழன் சீமான் சொல்லுவார், திரை கவர்ச்சி வேண்டாம், திரையிலே தலைவனை தேடாதே தரையிலே தேடுன்னு. அப்ப சீமான் இவர் ஆதரிக்கணும்ல. மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமியை ஒரு தொலைபேசியில் பேசி, தம்பி உங்களுடைய புரட்சியை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், காவல்துறையினுடைய அந்த அடக்குமுறைக்கு எதிராக ஒடுக்குமுறைக்கு எதிராக மக்களை களத்தில் இறங்கி அண்ணா சாலையில் நீங்கள் மறியல் செய்து மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறீர்கள். தரையில புரட்சி பண்ற ஜியாம் அல்லவா என் தம்பி பாராட்டி இருக்க வேண்டும், வாழ்த்தி இருக்க வேண்டும். திரையில கதாநாயகனா நடிக்கிற பத்து பேரை கதை வசனம் எழுதி கொடுக்கக்கூடிய அந்த கதை வசன கர்த்தா சொல்லுகிறதை கேட்டுக்கொண்டு கண்ணாடி அறைக்குள் நடித்து நடித்து பார்த்து நாடகமாடிய விஜயை வாழ்த்துகிற நீங்கள், விஜயை என் தம்பி தம்பி என்று சொல்கிற நீங்கள், உரிமையோடு கேட்கிறேன் என் தம்பி சீமான் அவர்களுக்கு, மருத்துவர் ஜியாம் அன்னைக்கு மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறாரே, தந்தையாரை கைது செய்து கொண்டு போய் விட்டார். இதே போல ஒரு நிகழ்வு நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆட்சி மாறின உடனே நகைச்சுவையா கூட நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். என் தம்பி செந்தமிழன் சீமான் மேடையில பேசுவதற்கு கூட இந்த செய்தி எடுத்துக்கொள்ளலாம். ஆட்சி மாறிய உடனே அம்மையார் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் அவரோடு இருக்கக்கூடிய தோழி சசிகலா அவர்களும் என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, இரவோடு இரவாக எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஐயா கலைஞரை பிடித்து சிறையில் அடைக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. நள்ளிரவு நேரத்திலே அவர் தூங்கி கொண்டு அயர்ந்து வீட்டிலே தூங்கி கொண்ட நேரத்திலே வீட்டின் கதவை உடைத்து காவல்துறையினர் ஒரு முன்னாள் முதலமைச்சரை, அரசியல் கட்சியின் மாபெரும் தலைவரை, தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியாவையும் கடந்து உலகம் பூரா தெரிந்த ஒரு முதியவரை, பெரியவரை, அவருடைய அகவையை கூட கணக்கில் எடுக்காமல் மாடிப்படிகளை குண்டு கட்டாக தூக்கிட்டு வந்து கைது செய்து அரசினர் தோட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவருடைய மருமகன், அவருடைய மனசாட்சியாக விளங்கிய மறைந்த முரசொலி மாறன், ஒன்றிய அமைச்சராகவும் இருந்தார், நீண்டகால நாடாளுமன்ற அனுபவம் மிக்க முரசொலி மாறன், நம்முடைய அண்ணாச்சி தாரா பாலு அவர்கள்லாம் பின்னாலே திரண்டு போய் அரசினர் தொட்ட நுழைவாசல் கதவை உடைத்து கொண்டு தலைவரை காணுவதற்கு உள்ளே சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எங்கே போனார்கள்? இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அன்றைக்கு எங்கே போனார்கள்? உதயநிதி ஸ்டாலினும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வயது இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இளைஞனாகத்தான் இருப்பார். மதிப்பிற்குரிய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு இளைஞரை செயலாளர். இந்த ரெண்டு பேரும் எங்க போனாங்க? யாருக்குமே தெரியாது. ஒரு வாரம் இவர்களை பற்றிய செய்தியே இல்லை. ஆனால் மருத்துவர் கிருஷ்ணசாமி தார்சாலையில படுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கைதாக போகும்போது அவருடைய மகன் பத்து பேருந்தில் கைது செய்து கொண்டு போன தொண்டர்களை, தமிழர்களை அண்ணா சாலையில் இறக்கி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி மிகப்பெரிய புரட்சி. இந்த கோரிக்கைகளுக்கு வலிமை சேர்க்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட வேண்டும் என்பதற்கு அல்ல, சட்டத்தை மீற வேண்டும் என்கின்ற நோக்கம் மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமிக்கு கிடையாது. இந்த கோரிக்கைக்கு வலிமை சேர்க்கிறதுக்கு, இந்த கோரிக்கையின்பால் தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு, தமிழ்நாடு அரசின் காவல்துறை ஜனநாயக விரோத செயலில் ஈடுபடுவதை அரசுக்கு சுட்டிக்காட்டுவதற்கு, அதன் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள ஜனநாயக ஆற்றலின் கவனத்தை ஈர்ப்பதற்கு கொண்டு செல்வதற்கு அந்த இளம் தலைவர் இளைஞன் நேற்று நினைத்திருந்தால் ஒரு மாதம் கூட சிறையில் அடைக்கலாம். அண்ணா சாலையிலே மிகப்பெரிய புரட்சியை செய்த மருத்துவர் ஜியாம் கிருஷ்ணசாமியை உண்மை, நேர்மை, வாய்மை, ஒழுக்கமாக என்று போராடுகிற அந்த இளம் தலைவரை என் தம்பி செந்தமிழர் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் உடனே அழைத்து, தம்பி நான் இருக்கிறேன்.